தனுஷின் அக்கா கீதா சமூக வலைதளத்தில் தனது ஆதிக்கப்பூர்வ பக்கத்தில் உருக்கமான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பாடகி சுசித்ராவின் ட்விட்டர் கணக்கிலிருந்து தனுஷை பற்றியும் அவரது லீலைகளை பற்றியும் நிறைய பதிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. dhanush சில நடிகைகளுடன் நெருக்கமாக இருப்பது போன்ற புகைப்படங்களும் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தனுஷின் அக்காவும் பிரபல பல் மருத்துவருமான கீதா தனது சமூக வலைதளத்தில் இந்த பிரச்சனையை குறித்து பேசியுள்ளார். அதில் அவர் கூறும்போது, கடந்த சில மாதங்களாக நடைபெறும் பல்வேறு விஷயங்களால் எங்கள் குடும்பம் மிகவும் நொந்து போயுள்ளது. இருந்தாலும் நாங்கள் அனைவரும் மிகவும் அமைதியாகவே உள்ளோம். நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஒரே ஒரு நபர் தனது கடின உழைப்பும் தியாகம் செய்து எங்களுக்கு உணவு, கல்வி கொடுத்தார். அதனால் நாங்கள் இன்று நன்றாக உள்ளோம். தேனியில் ஒரு சிறு கிராமத்திலிருந்து வந்து இன்று இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறோம். இது ஒன்றும் ஒரு நாள் இரவில் நடந்துவிடவில்லை. இந்த நிலைமையை அடைய என்னுடைய சகோதரர்கள் கடும் விமர்சனங்கள், அவமானங்களை சந்தித்துள்ளனர். dhanush என்று பெரிய நடிகர் என்றால் அது அவருடைய கடினமான உழைப்பாலேயே சாத்தியமானது. ட்விட்டரில் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம் என்ற நிலைமை உருவாகிவிட்டது. 12 வயது சிறுவர்கள் கூட ட்விட்டர் கணக்கு வைத்துள்ள நிலையில் இதில் ஆபாச வீடியோக்களை வெளியிடுவது வருத்தம் தருகிறது. சிலர் அந்த ஆபாச வீடியோக்களை வெளியிடுமாறு கேட்பது இன்னும் மோசமான ஒன்று. எங்கள் குடும்பம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்துவிட்டது. எது நடந்தாலும் ஒன்றாகவே இருந்து போராடுவோம். நான் மிகுந்த வலியுடனும் மன வருத்தத்துடனும் ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரிலிருந்து சில காலம் வெளியேறுகிறேன். யாரையும் பார்க்கவோ பேசவோ முடியாத நிலையில் இருக்கிறேன். இதை யார் செய்தாலும் உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அது யாருடைய உயிரையாவது மாய்த்து கொள்ளும் அளவுக்கு சென்றுவிட்டால் அவர்களை மீண்டும் உயிருடன் கொண்டு வர முடியாது. வாழுங்கள், தயவு செய்து வாழ விடுங்கள். இவ்வாறு டாக்டர் விமலா குறிப்பிட்டுள்ளார்.